ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது ABC juice எடுத்துக்கலாமா, அது எடுத்துக்கிறனால என்ன பெனிஃபிட்டு, இல்லை அதனால் என்ன சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். யார் யார் சாப்பிட்லாம், யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் கன்சீவ் ஆகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கன்சீவ் ஆனாலும் நமக்கு சில பல டவுட்ஸ் இருக்கும். எப்படி நடக்கணும், வேகமாக நடக்கணுமா, ஸ்லோவாக நடக்கணுமா, எப்படி எந்திரிக்கணும், எந்த பக்கம் படுக்கணும், எந்த பக்கம் எந்திரிக்கணும் அப்படின்றதும் நமக்கு டவுட்டு நிறையா இருக்கும். அது மாதிரிக்கு ஒழுங்காக சாப்பிடணும் அப்படின்றத பெரியவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கன்சீவ் ஆன ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் ஹார்மோன் மாற்றத்தினால நமக்கு சரியாக சாப்பாடு இறங்காது. ஏன்னா அதனால் வாமிட் வரும், தலை சுற்றல் ஏற்படும், சில பேர்த்துக்கு வந்து வயிற்றுல வலி இதெல்லாம் ஏற்படும். இதனால் நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் ஒழுங்காக நீங்கள் சாப்பிடலைன்னா குழந்தையோட வளர்ச்சியும் அடையாது. இந்த மாதிரிக்கு சமயத்தில் வந்து ABC juice நீங்கள் எடுக்கும் போது குழந்தைக்கு தேவையான முழு ஊட்டச்சத்துமே போயிடும். ABC juice வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட்லேருந்து நம்ம ABC juice வந்து தயாரிக்கிறோம். இந்த ஆப்பிளில் வந்து A, B1, B2, B6 and C, அப்புறம் E, K anti ஆக்சிடென்ட்லாம் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்றதுனால உங்களோட உடம்புல இருக்க செரிமான பிரச்சனை வந்து தடுக்குது. அது மாதிரிக்கு இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. அடுத்து வந்து பீட்ரூட். பீட்ரூட்டில் வந்து ஃபோலைட், மாங்கனீஸ், பொட்டாசியம், இரும்பு மற்றும் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். கேரட்டில் வந்து beta carotene, fibre, vitamin K1, potassium மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையா இருக்குது. இதனால் உங்கள் கண்ணோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ABC juice வந்து நீங்கள் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கிற போது உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இந்த கர்ப்ப காலத்தில் வந்து ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிருக்கும். இதனால் உங்களுக்கு நோய் தொற்றும், சளி போன்ற தொந்தரவு ஏற்படும். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தலாம். அது மாதிரிக்கு நோய் வராமலும் தடுக்கலாம். கர்ப்ப காலத்தில் காலையில் வந்து மார்னிங் சிக்னஸை வந்து இதை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கன்சீவ் ஆனமே நமக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் ABC juice குடிக்கிறதுனால உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அது மாதிரிக்கு கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய ரத்த சோகையை குறைக்கிறதுக்கும் ABC juice குடிக்கலாம். உங்கள் ரத்தத்தை வந்து அதிகரிக்கும். இரும்பு சத்து குறைபாட்டையும் அதை ஈடு செய்வதற்கும் இந்த ABC juice வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் வந்து துத்தநாகம், தாமிரம், ஃபெலைட், பொட்டாசியம், இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், அப்புறம் மேங்கனீஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் ABC ஜூஸில் காணப்படுது. அதனால் ரத்தத்தை வந்து அதிகரிக்கும். உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கும். ABC ஜூஸில் உள்ள விட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் உடலில் நச்சுத்தன்மையை வந்து குறைச்சி உங்களோட உடம்புல ஏற்படக்கூடிய அலர்ஜியை வந்து குறைக்குது.
அது மாதிரிக்கு உங்களோட ஸ்கின்னோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணும். ஆப்பிளில் வந்து விட்டமின் சியும் ஏவும் அது நார்ச்சத்துக்கு ஒரு நல்ல மூலமாகும். அதனால் மலச்சிக்கலை குறைக்கும். பீட்ரூட்டில் உள்ள ஃபொலைட் வந்து குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு கேரட்டில் உள்ள பீட்டோ கரட்டின் வந்து குழந்தையோட இதயத்தையும் சிறுநீரகத்தையும் அவங்களோட கண்களின் வளர்ச்சிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னதான் ABC juice இவ்வளோ பெனிஃபிட் இருந்தாலும் அதை குறைஞ்ச அளவில் தான் எடுத்துக்கணும். சர்க்கரை நோய், ப்ரீ டயபிட்டிஸ் அண்ட் தைராய்டு பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இந்த ஜூஸை எடுத்துக்கக்கூடாது. கர்ப்ப காலத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு, அதாவது 200 மில்லி அளவுக்கு இந்த ஜூஸை எடுத்துக்கலாம். அது மாதிரிக்கு மூல நோய் இருக்கவங்க இதை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா மோஷனை வந்து கெட்டிப்படுத்தும். டெய்லி ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு கருவின் வளர்ச்சிக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.